ஷைத்தான ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 657வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 657வது நாளில் இஸ்ரேல் ஒரு அடாத செயலை செய்திருக்கிறது. ரஃபா கிராசிங்கு வெளியே இருந்த 1000 ட்ரக்கில் இருந்த உணவுப் பொருட்களை குண்டு போட்டு அழித்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நேற்று நாம் சொன்னோம், நேற்றும் இந்த நாளும் முந்தைய நாளும் சொன்னோம், ரஃபா கிராசிங் பக்கத்தில் உள்ள மோரோ கிராசிங்கை ஆக்சிஸை போராளிகள் கைப்பற்றி கொண்டார்கள். ஆகவே ரஃபா கிராசிங் அடுத்தால அவங்க கையில் மாட்டிரும், மாட்டினா அவ்வளோ உணவுப் பொருட்களும் உள்ளே போயிடுங்கிற பயத்தில் 1000 ட்ரக் உணவுப் பொருட்களை அளித்திருக்கிறான். இது உலகத்தில் உள்ள எல்லாரும் கண்டிச்சிருக்கிறாங்க. இந்த கண்டனங்கள் இஸ்ரேலை ஒன்றும் செய்யாதுங்கிறதான் நம்ம தொடர்ந்து சொல்லி வருகின்ற கருத்து. அதுக்கு மிலிட்ரி ஆக்ஷனை தவிர வேறு எதுவும் அவனுக்கு புரியாது. ஆக ஒரு மொரோக் ஆக்சிஸு அவன்கிட்ட பறிபோயிட்டது மட்டும் தெரிய வருகிறது. அடுத்தது, அதே பாணியில் நேற்றும் பயங்கரமான தாக்குதலை இஸ்ராயலிய ஹமாஸ் போராளிகள் நடத்தியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நேற்று இஸ்ரேலுடைய, நேற்றும் இன்றைக்கும் இஸ்ரேலுடைய பத்திரிகைகளில் தலைப்புச் செய்து எக்ஸப்ஷனல் அண்ட் சீரியஸ் இன்சிடெண்ட். நம்ம வழக்கமாக செக்யூரிட்டி இன்சிடெண்ட், பாதுகாப்பு நிகழ்வுன்னு சொல்லுது. நேற்று ஆப்ரேஷனல் இன்சிடெண்ட்டுன்னு சொன்னால் சண்டையிடுவதில் வரக்கூடியதுன்னு, அதில் கேனிபால் டைரக்ஷனை பற்றி நம்ம சொன்னோம். இன்றைக்கி என்ன சொல்ல, எக்ஸப்ஷனல் அண்ட் சீரியஸ் இன்சிடெண்ட்டுன்னு. இவன் ஆட்களே இவன் கொன்னுக்கிட்டு எந்த இன்வெஸ்டிகேட் பண்ணுறேன்னு சொன்னால் எந்த தகவலும் வரவில்லை. ஆனால் நிறைய பேரை இவனும் கொன்று இருக்கான், போராளிகளும் குறிப்பாக அல்காசம் பிரிகேட்ஸும் வச்சு காத்திருக்காங்க. இதனால் ஹடஸ்ஸாங்கிற ஆஸ்பத்திரி நிரம்பி வழிஞ்சிருக்கு. 3 ஆஸ்பத்திரிக்கு ஹெலிகாப்டர் பல முறை வந்து காயம்பட்டவர்களையும் இறந்தவர்களையும் எடுத்து சென்றிருக்கிறது. இந்த ஹடஸ்ஸாங்கிற ஹாஸ்பிட்டல் ஆக்குபைடு இஸ்ரேலில் காசாவுக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப ஹெலிகாப்டர்கள் வந்ததை வைத்து இஸ்ரேலிய ஊடகங்கள் அங்கு சென்று எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை கணக்கு பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அது சில 100 என்று சில பத்திரிகைகள் சொல்லுகிறது. குறையாமல் 200 பேர் இறந்திருப்பார்கள் என்று தெரிகிறது. அது எக்ஸப்ஷனல் அண்ட் சீரியஸ் இன்சிடெண்ட், அதாவது இதுவரைக்கும் நடக்காத ஆனால் மிகவும் வருத்தத்தக்க அக்கறையோடு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு என்று இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருக்கிறது. அடுத்து அல்காசம் பிரிகேட்ஸு நேற்று கான் யூனிஸில் இருந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை அடிச்சிட்டாங்க. இதோட கான் யூனிஸில் இனிமே வந்து தான் அடிக்க முடியும், உள்ளே இருந்துட்டு இராணுவத்தை இயக்கிறது முடியாது என்பது அறியப்படுகிறது. அடுத்தது அதே போல் நாமர் ஏபிசி ஒன்று ஐந்தாவது தெருவில், இந்த சென்ட்ரல் காசால ஐந்தாவது தெருவில் நாமர் ஏபி ஆர்ம்டு பர்சனல் கேரியர். இந்த நாமர் வந்து மெர்காவா டேங்கை விட, மெர்காவா 4 வெரைட்டியை விட கொஞ்சம் பெருசு. இதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் வர முடியும். அவர்கள் அத்தனை பேரையும் நேற்று போராளிகள் அழித்திருக்கிறார்கள். அடுத்து நாசர் சலாவுதீன் பிரிகேட்ஸ் வந்து ஈஸ்ட் ஆஃப் ஜபாலியா, ஜபாலியாவின் கிழக்கு பகுதியில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதிலும் 60க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டார்கள். இதை இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்கிறது. அடுத்தது சதர்ன் காசால இஸ்ரேலிய ட்ரூப்ஸை Al Qassam brigades plus Al Quds brigades ரெண்டு பேருமாக சேர்ந்து தாக்கி இருக்கிறார்கள். அதில் மொத்தமாக நேற்று காயம்பட்டவர்கள் காயம்பட்டும் இறந்தவர்கள் 315 என்று சொல்கிறார்கள். அதைத்தான் இவர்கள் எக்ஸப்ஷனல் அண்ட் சீரியஸ் இன்சிடென்ட் என்று பெயர் வைத்து அழைக்கிறார்கள். அதுக்கு பிறகு இஸ்ரேல் வந்து இந்த 1000 உணவுப் பொருட்கள் வந்த இதை 1000 லாரிகளை, ட்ரக்ஸ்னால் நம்ம சாதாரண லாரியை விட அதெல்லாம் பெருசாக இருக்குது, அந்த உணவுப் பொருட்களை அழித்து விட்டது. காரணம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, அதெல்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு. கெட்டு போச்சுன்னா நீ ஏன்டா அழிக்கிற? அதை என்ன செய்தான், மண்ணை தோண்டி புதைச்சிடவும் செய்தான் அந்த உணவுப் பொருட்கள். அதாவது இங்கே காசாக்குள்ளால வந்துடக்கூடாதுன்னு இன்னைக்கு ஒரு பம்மாத்து அறிக்கை விட்டுருக்கான். உணவுப் பொருளை அனுப்ப விரும்பக்கூடிய நாடுகள் ஏர்லிஃப்ட் பண்ணி காசாக்கு அனுப்பலான்னு. அங்கே குண்டும் குழியும் தான் கிடக்கு. அது எப்படி வான்வழியாக சென்று எந்த ஏர்போர்ட்டில் இறங்கும்னு தெரியல. ஆனால் நாங்கள் அதை அலோவ் பண்ணுறோம், எல்லா நாடுகளும் அதை அனுப்பலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே அமெரிக்காவினுடைய பொய், இஸ்ரேலுடைய பொய் ஒன்று நேற்று பெரிதாக வெளியே வந்திருக்கிறது. அது அமெரிக்காவினுடைய United States Agency for International Development இது வந்து ஒரு ஆய்வை நடத்தி இருக்கிறது. அதாவது 2023 2025 மே வரைக்கும், 2023 அக்டோபர்லேருந்து 2025 மே வரைக்கும் உணவுப் பொருட்கள் ஹமாஸ் போன்ற போராளிகள் குழுக்கள் கொள்ளையடித்ததா என்று 156 இன்சிடெண்ட்டை வந்து அது ஆய்வு செய்திருக்கிறது. 156 சம்பவங்களை. இதில் ஹமாஸோ போராளிகள் குழுவோ யாரும் உணவுப் பொருட்களை கொள்ளையடிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறது. இப்போ அந்த உணவுப் பொருட்களை நிறுத்துவதற்கும் காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் சொல்லி அந்த மக்களை கொலை செய்வதற்கும் அது என்னன்னா, அவங்க பத்திரிகை, அதாவது நியூயார்க் டைம்ஸும் எக்கனாமிக் டைம்ஸும் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒரு பொய்யை சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியல் ஹியூமானிட்டேரியன் கம்பெனி கையில் கொடுத்துருக்காங்க. அதாவது மனிதாபிமான அடிப்படையில் உணவுப் பொருட்களை கொடுக்க வேண்டியவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு கம்பெனிகிட்ட கான்ட்ராக்ட் விடுறாங்க.
கான்ட்ரோவர்சியல் பிரைவேட் ஆர்கனைசேஷன் என்று அதை சிஎன்என்னும் குறிப்பிடுகிறது. கொடுத்துக்கிட்டு இவனை ஊர்பட்ட பொய்யெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான் அது சொல்லி இருக்கிறது. போராளிகள் எதையும் கை வைக்கலை. அப்போ ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன்னா நீங்கள் வெளியில் போடு அப்படின்னு. இதுக்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபை சொல்லியிருக்கு, நீ அந்த உணவை எங்கள்கிட்ட கொடுத்துரு, நாங்கள் வந்து அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம், அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல கொடுத்துருவோம், அதனால் வந்து அவர்களை கொலை செய்கின்ற இது நடக்காது. ஆனால் இவங்களுக்கு கொலை செய்யணுங்கிறது நம்ம 2 நாளைக்கு முன்னாடி இந்த காணொலியில் படித்து காட்டியபது கொலை செய்வது இவங்களுடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்று. ஆக இப்போ போராளிகள் உணவுப் பொருட்களை கொள்ளையடிக்கலைங்கிறது தெளிவாக இருக்கு. இதுக்கு முன்னாடி ஈரானை தாக்கும்போது IAEA அங்கே வந்து அணுகுண்டுக்கு அவங்க பக்கத்திலே போகலன்னு தான் அறிக்கை கொடுத்து, ஆனால் இஸ்ரேலுக்கு கொடுத்த பொய் அறிக்கையை காட்டி தாக்குதலை நடத்தினார்கள். பிறகு வாங்கி கட்டிவிட்டு போனார்கள். அடுத்தால நேற்று முந்தா நாளே இல்லை ஆரம்பிச்சிட்டானோ அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால ஆக்கிரமிப்பை நேற்று துப்பாக்கி சூடே நடத்திருக்கானோ. அப்படி இருந்தும் 40,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். அங்கே உள்ள முகமது கிராண்ட் முஃப்தி ஷேக் முகமது காசிம் ஹுசைன் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஊடகங்கள் படி 18 மணி நேரத்துக்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டாருன்னு. கைது செய்ததுக்கு என்ன காரணம்னு சொல்லியிருக்காங்கன்னா, தொழுது முடிஞ்சோடனே இராணுவத்தை உள்ள அனுப்பி பயங்கர கபலீகரம் பண்ணியிருக்கான். கைது செய்தது அவர் காசால இருக்கக்கூடிய பட்டினி சாவுகளை பற்றி விளக்கமாக பேசி எல்லோரையும் கண்ணீர் வடிக்க வைத்தார் என்பதுதான் முக்கியமான காரணமாக இஸ்ரேலிய ஊடகங்களை சொல்லியிருக்கிறது. பிறகு சர்வதேச அளவில் அழுத்தங்கள் போகவே முத்தி விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. நம்ம இமாம்கள்லாம் இருக்கிறாங்க, அரபு நாடுகளில் இமாம்கள் இருக்கிறாங்க. நிறைய கிராத்துக்களை ஓதி யூடியூப்பு கேசட்டு இதெல்லாம் போட்டு அல்லாஹ்வினுடைய வசனங்களை வைத்து நல்லா சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி இடங்கள் அவர் எங்கே இருக்கார் பாருங்க. பென்கரு நேற்று தான் போய் குழப்பம் பண்ணியிருக்கான். அதில் உட்காந்துக்கிட்டு அவர் காசாவை பற்றி பேசுகிறார். மற்ற எந்த அரபு நாட்டிலையும் ஜும்மாவில் காசாவை பற்றி பேசினா காசான்னு சொல்லி முடிக்க முன்னாடி பிடிச்சிட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடையில் அவர் ஒரு முஜாஹிதோட வேலையை செய்திருக்கிறார். அதன் பிறகு அவர் விடுதலையும் செய்யப்பட்டிருக்கிறார். இதில் ஒரு பெரிய சம்பவம் என்ன வந்து சொன்னால், அவர்களை விடுதலை செய்வதற்கும் அது காரணமாக இருந்திருக்கும். நேற்று ஹூத்திஸோட தாக்குதல் வெஸ்ட் பேங்கில் இவன் புதுசாக கொண்டு வந்த எல்லா குடியிருப்புகளையும் அழிச்சிருக்கு. கம்முன்னு வாயை புத்திக்கிட்டு இருக்கான். 90 இஸ்ரேலிய இராணுவத்தினரை போராளிகள் அழிச்சிருக்காங்க. அப்போ என்ன நடந்திருக்கு? ஹூத்திஸு கூட போராளிகளும் ஒருங்கிணைந்து ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இது இஸ்ரேலுக்கு அப்போ வெஸ்ட் பேங்கை அனெக்ஸ் பண்ணிடணும், மேற்கரையை இஸ்ரேலுக்கு கீழ் கொண்டு வந்து விட வேண்டும்ங்கிறதுல ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது இந்த காசாவில் இந்த உணவுப் பொருட்களை ஏர் ட்ராப் பண்ணலாம், வான்வழியாகவும் கொண்டு போகலாம், ஏர் ட்ராப்பும் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எதுவும் வந்த மாதிரி யாரும் ஏர் ட்ராப் பண்ண மாதிரியும் தெரியல. ஐக்கிய நாடுகள் சபையும் ஹமாஸ் போராளிகளும் அது ஆபத்தானது, உணவுப் பொருட்களை போடுற மாதிரி போடுவான், உணவுப் பொருட்கள் வருகிறதா குண்டுகள் வருகிறதா என்று தெரியாது. அதனால் அங்கே உள்ள இந்த ட்ரைபல் கவுன்சில் இருக்கு பாருங்க காசால, இந்த ட்ரைபல் கவுன்சில் அதாவது நாட்டுப்புற மக்கள்லாம் சேர்ந்து ஒரு குழுவை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த குழு வந்து இதை எதிர்த்திருக்கிறது. எங்களுக்கு வானத்திலிருந்து எப்பவுமே குண்டு தான் உழுது, உணவு உளுந்தது இல்லை, உணவு கூட குண்டையும் போட்டு மக்கள் அழிப்பான், அதனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அதே போல் ஹவுத்திஸோட தொடர் தாக்குதல் இலியட், அஸ்தோத், அஸ்கலான், ஹதிரி என்ற இடத்தில் நடந்திருக்கிறது. பீர்ஷிபாவில் நேற்று ஒரு பெரிய தாக்குதலை, இது நார்தன் காசால வரும், இது ஹிஸ்புல்லா தாக்கி கொண்டு இருந்தது. நேற்று ஒரு பெரிய தாக்குதலை பீர்ஷிபாவில் தாக்கி இருக்கிறாங்க. அதில் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருந்த வீடு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அதோட 8 இஸ்ரேலிய இராணுவ பயிற்சி தளங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து ரொம்ப குறைவாக தான் மக்கள் இருக்கிறாங்க, அதனால் இராணுவத்துக்கு கையில் கொடுத்துட்டான். நேற்று வந்து ஒரு பயங்கரமான தாக்குதலை நடத்தினால இவ்வளோ சேதாரங்களும் அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அதோட ஹூத்திஸு அதாவது ஆப்ரே என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் நேவிகேஷன் கம்பெனி நேற்று ஒரு இதை சொல்லியிருக்கு. அது வந்து ஹுதைதாக்கு பக்கத்தில் 30வது நாட்டிகல் மைலில் ஒரு சம்பவம், ஒரு கப்பல் அடித்து தாக்கப்பட்டது. எந்த ஊடகத்திலையும் இது பெரிதாக வரவில்லை. ஒரு கப்பலை யமன் உடைய போராளிகள் தாக்கியிருக்கிறார்கள். அப்போ என்னன்னா, இன்னும் ரெட் சீல வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு போகிற வேலை நடக்கு. அதை நுணுக்கமாக கண்டுபிடித்து இவர்கள் அடித்து நிமித்தி இருக்கிறார்கள். அதை வந்து என்ன சொல்லலாம்னா, பிரிட்டிஷ் மேரிடைம் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய ஆப்ரே வந்து இந்த இதை சொல்லியிருக்கு. அதை ஒய்நெட்டு நமக்கு தெரிகிறது. அதே மாதிரி பென்குரியன் ஏர்போர்ட்டை நேற்று ஸ்தம்பிக்க வச்சுருக்காங்க. இஸ்ரேல் முழுவதும் பல தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதில் சைரன் சத்தம் மேற்கரையிலிருந்து இஸ்ரேல் முழுவதும் கேட்டிருக்கிறது. அவங்க நேற்று நம்ம சொன்னோம், சையத் அல் ஹவுத்திஸ் வந்து இப்போ புதிய சூழ்நிலை ஹாசால மோசமாக போயிட்டுருக்கனால நாங்கள் எங்களுடைய தாக்குதலை அதிகப்படுத்தலாமான்னு ஆலோசிச்சுட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. ஒருவேளை அதனுடைய எதிரொலியா, ஆனால் இன்றைக்கும் பல பத்திரிகைகளும் அவர்கள் இன்னும் அந்த தாக்குதலை ஆரம்பிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அல் அக்ஸால நேற்று 40,000 பேர் ஜும்மா தொழுதிருக்காங்க, இத்தனை கெடுபிடிகளையும் கடந்து. அடுத்தது நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, யமனில் உள்ள மக்கள் லட்சக்கணக்கில் ஒரு வாக்குறுதியை நேற்று கொடுத்திருக்கிறார்கள். நமக்கு மற்ற நாடுகளிடம் பார்டர்ஸை வந்து திறக்க சொல்லுங்கள், யமனுக்கும் அந்த நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய, அதாவது காசா வரைக்கும் எகிப்தும் அரபு நாடுகளும் பார்டரை திறந்துட்டா நாங்கள் தாராளமாக போய் காசா மக்களுக்காக ஷஹீதாக தயாராக இருக்கிறோம்னு. இப்போ ஹூத்திஸு பார்டரை தொடங்கன்னு 2-3 தடவை சொல்லியிருக்காங்க. இது அரபு நாடுகளிடையே ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் லட்சக்கணக்கில் வந்து பார்டரை அடித்து ஒடிச்சிட்டு வந்துடுவாங்களோங்கிற பயம் வந்திருக்கு. ஆனால் அவ்வளோ ஈஸியாக அது நடக்காது. ஆனால் சையதல் மாலிக்குல் ஹவுத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த கோரிக்கையை தொடர்ந்து வைத்து கொண்டே இருப்பேன், அவர்கள் அதற்கு செவி சாய்க்கவில்லை என்று சொன்னால் வேறு வழிகளை கண்டுபிடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு நெதன்யாகு நேற்று ஒரு சீக்ரெட் மீட்டிங் நடத்துறீங்க, அதனோட உண்மைகள் வெளியில் வந்திருக்கு. சீக்ரெட் மீட்டிங்கில் அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சோமஸ்டிக்கையும் இந்த பைத்தியக்கார மினிஸ்டர் இருக்கான் பாருங்க பென்கர், இவங்க ரெண்டு பேர்ட்டையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம காசால ஒரு சீஸ்ஃபயரை ஒத்துக்கிடுவோம், என்ன நிபந்தனையாக இருந்தாலும் ஒத்துக்குவோம், ஒரு 60 நாள் என்ன. இந்த 60 நாளில் நம்ம அந்த ஹாஸ்டேஜஸை வெளியில் கொண்டு வந்துக்கிட்டு கொஞ்சம் உணவுப் பொருட்களை கொடுப்போம், கொண்டு வந்துக்கிட்டு நம்மளுடைய வார் அப்ஜெக்டிவ்ஸுக்காக அந்த சீஸ்ஃபயர், அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறித்து கொண்டு நாம் தாக்கலாம் ஒன்று சொல்லியிருக்கேன். இது வெளியில் வந்துட்டு இப்போ இவனை என்ன சொல்லனா, ஹமாஸ் ஏன் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கலைன்னா, ஹமாஸு மற்றவர்களை நம்ப மாட்டாங்கன்னு. எப்படிடா நம்ப முடியும் உங்களை? அமெரிக்கா நம்ப முடியுமா இன்னைக்கு இருக்க நிலையில? ஒரு சாதாரண குடிமகன் கேட்டுப்பாரு, நம்ப முடியாதும்பா. இஸ்ரேலை ஸ்டாண்டர்டான பத்திரிகையெல்லாம் எழுதுது, யுத்தம் சம்பந்தமாக பொய்யத்தான் சொல்லுவான், வாக்குறுதி கொடுத்தால் மீறுவான், ஒப்பந்தம் போட்டால் உடைப்பான். இதுதான் இஸ்ரேலுடைய இது. நம்ம இந்த சீஸ்ஃபயரை பற்றி ஏற்கனவே சொல்லும்போது அதை சொல்லி இருக்கிறோம். ஒரு சீஸ்ஃபயர் வந்தால் கூட இவர்கள் வந்து அதை எந்த நேரம் வேண்டுமானாலும் உடைப்பார்கள், தங்களுக்கு சௌரியம் வரும்போது உடைப்பார்கள் என்று. ஆனால் இப்போ இந்த செய்தி வெளியில் வந்ததுனால, இந்த சீக்ரெட் மீட்டிங்கை பற்றி தெரிஞ்சதுனால வாயை பற்றிக்கிட்டு இருக்கிறான். அடுத்தது லெபனானில் அரபு நாட்டு பத்திரிகைகள் ஒரு ட்ரபிளை கிரியேட் பண்ணியிருக்கு. ஹிஸ்புல்லா வந்து லெபனான் கவர்மெண்ட்டோட சண்டை போடுவதற்கு தயாராகுதுன்னு அது அவங்க மறுத்திருக்காங்க. சண்டை போடுவதாக இருந்தால் ஹிஸ்புல்லா யாரு கூட போடணும்? லெபனான் கவர்மெண்ட்டு கூட இல்லை. 4000க்கு மேற்பட்ட முறை போர் நிறுத்தத்தை உடைத்த இஸ்ரேல் மீது. ஆனால் அவங்க அதை செய்யலைங்கிறது தான் பொதுவான முஸ்லீம்களுடைய மிகப்பெரிய கவலை. ஏன்னா போர் நிறுத்தத்தை அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை அவன் ஒரு பக்கம் உடைச்சிட்டான்னா அது முஸ்லீம்கள் மீது அதை கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இப்படி இந்த யுத்தம் பல்வேறு கோணங்களிலும் போய்கொண்டு இருக்கிறது. இதனிடையே ட்ரம்ப் ஒரு அறிக்கை விட்டுருக்கான், இஸ்ரேல் ரெண்டாவது தாக்க போச்சு, நான் தான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவனுக்கு கத்தர் உட்பட பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடிய அரபு தளங்கள் நினைவுக்கு வந்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் என்ன ஈரான் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், எங்களுடைய அணு ஆயுத பாலிசியில் எந்த மாற்றமும் இல்லை, எங்கே வேணாலும் பேசுவோம், எத்தனை பேர் வேணாலும் பேசுவோம், இதிலிருந்து நாங்கள் பின்வாங்கவில்லை, நாங்கள் உடனேயே யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை தொடங்கிவிட்டோம். ஆகவே எங்களுடைய உரிமைகளை யாரும் கை வைக்க முடியாது. இன்னொரு தாக்குதல் வந்தால் இஸ்ரேலுக்கு அது கடைசி நாட்களாக இருக்கும் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறது தவானால்.